அச்சா நவரே வாச்சா விட இரு அச்சா. இப்போ வந்து எள்ளு எல்லாமே விளைஞ்சிருச்சு. பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே எள்ளு விளைஞ்சிருச்சு, பயிர் எல்லாமே ஏறுது. ஆனால் நான் மட்டும்தான் வீடியோ போடத்தை சுத்தமாக விட்டுட்டேன். இருங்க பாப்பா, இறங்குறா இறங்குறா. சரி சரி. அது பிடுங்க பிடுங்க. ஆ இல்லை இறங்க மாட்டேன். இறங்க மாட்டியா? சரி, இறங்க மாட்டாங்களாம். பாருங்கள் கழனியில் எப்படி என் பசங்களோட வேர்த்து வெறுவெறுக்க நின்றுக்கிட்டு இருக்கேன். எள்ளு வந்து விளைஞ்சிருச்சு. அதை தான் நாங்கள் இன்றைக்கி அரைக்க போகிறோம். அறுத்து வண்டியில் வந்து ஏற்றி ஆகணும். ஏன்னா காலையிலேயே மழை வந்துடுச்சு. எள்ளு வந்து நிறைய விளைஞ்சி வெடிச்சிருச்சு. அவ்வளோ ரேஞ்சுக்கெலாம் நாங்கள் விடவே கூடாது, எப்படியோ விட்டுட்டோம். அதை வந்து இன்றைக்கி வந்து அரைக்கிறதுக்காக ஒரு 15 பேர் வராங்க. எள்ளு வந்து அரைக்கிறதையும் எப்படி ஏற்றுறோம், களத்தில் ஏற்றுன்னு போய் எப்படி போட்டு அதை எப்படி நாங்கள் உளுத்தி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க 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 வாங்க. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வீடியோ போட்டு ரொம்ப நாள் லாங் டிஸ்டன்ஸ் ஆன மாதிரி இருக்குது. கண்டிப்பாக லாங் டிஸ்டன்ஸ் தான் ஆகிடுச்சு. என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெயில் ஒரு பக்கம் இருந்தாலும் என்னோடய பசங்களை இந்த வெயிலில் சமாளிக்கணும். வெளியவும் எங்கேயும் போயிட்டு இந்த வெயிலில் வீடியோ எடுக்க முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் ஆகிடுச்சு. இந்த வீடியோ வந்து கம்பல்சரி நம்ம இதை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுனதுனால இந்த வீடியோவை வந்து நான் எடுக்கிறேன்.
எங்களோட தோட்டத்தில் வந்து நாங்கள் வெண்டைக்காய் பூ அப்புறம் வந்து எள்ளு வந்து பயிர் வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து எல்லாமே ஒரு ஸ்டேஜில் பூ செடி வந்து பூ வர்றதுக்கு ஆரம்பிச்சிடுச்சு. வெண்டைக்காய் தோட்டம் வந்து வெண்டைக்காய்லாம் நாங்கள் ஒரு 10 அறுப்புக்கு மேலே அறுத்துட்டோம். அதுவும் நல்லாயிருக்கு. எள்ளு செடியும் விளைஞ்சிருச்சுங்க. எள்ளு செடி வந்து நாங்கள் களை வெட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து விளைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். கொஞ்சம் சோம்பேறித்தனம் தான். ஸோ இதை அந்த பழக்கத்தை வந்து நான் மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன். இருந்தாலும் பசங்க இருக்கிறதுனால கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நான் மாற்றிக்கலான்னு இருக்கேன். வாங்க எங்களோட எள்ளு தோட்டத்தையும் வெண்டைக்காய் தோட்டம் அப்புறம் வந்து பூந்தோட்டத்தையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். எள்ளு தோட்டம் வந்து நாங்கள் இப்போது அறுக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு, அறுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரியே தான். ஏன்னா எள்ளு தோட்டத்தில் வந்து ஆளுங்க அறுக்கிறத வந்து நான் எடுத்து போட்டேன்னா எல்லோரும் கூச்சப்படுவாங்க. ஸோ அதனால் நான் எள்ளு அறுக்கிறத வந்து நான் எடுத்து போடல. எள்ளு அறுத்துட்டு நான் டிப்பரில் வாரி போடுறத வந்து நான் காமிக்கிறேன். இப்போ வந்து எள்ளு தோட்டத்தை சும்மா நம்ம போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு அந்தாண்ட வந்து அறுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னோடய வீட்டுக்கார் வந்து டிப்பர் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து ஏற்றும் போது நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து காமிக்கிறேன். எள்ளு வந்து இங்கே ஓகே, நம்ம கிராமத்து சைடெலாம் ஓகே, மற்றவங்களுக்குலாம் நம்ம எள்ளு எப்படி விளையுதுன்னு சொல்லிட்டு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் எள்ளு வந்து எப்படி அறுக்கிறோம், எப்படி நாங்கள் உளுத்தி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் காமிக்கலான்னு இருக்கேன். வீடியோ போடுறத வந்து எல்லோரும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம ரீச் பண்ண போகிறோம். அதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, நம்ம வந்து 500 சப்ஸ்கிரைபரை தாண்டணும், 1000 நம்ம ரீச் பண்ண போகிறோம் அப்படின்றதுல வந்து எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோ போடலாம் அடுத்து அப்படின்னு சொல்கிறதுலையும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் வந்து இதுக்கு மேலே கொஞ்சம் கம்பல்சரி ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ இல்லைன்னா 2 வீடியோ தவறாமல் போடலான்னு இருக்கேன். நீங்களும் கொஞ்சம் என்னை என்கரேஜ் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூந்தோட்டத்தை பார்த்துடலாம். வாங்க, பூந்தோட்டம் பாருங்கள். பூ வந்து நம்ம சின்ன சின்னதாக அரும்பு வச்சதை பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், நிறைய அரும்பு கட்டியிருக்கு. இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு 20 சென்டில் வந்து இப்போ வந்து ஒரு 3 கிலோ பூவாட்டம் வந்துட்டுருக்கு. இந்த செடியை பார்த்துட்டிங்களா? செடியில் இருக்கிற அரும்பு ஸோ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும், டெய்லி எடுக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும்.
செடி வந்து
இப்போ ஒரு 3 கிலோ பூவாட்டம் வருது. வாங்க நாங்கள் அப்படியே வெண்டைக்காய் செடியை பார்த்துடலாம். வெண்டைக்காய் தோட்டத்தை பார்த்துடலாம் வாங்க.
வெண்டைக்காய் தோட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வெண்டைக்காய் தோட்டத்தில் வந்து இப்போ வந்து டெய்லி 20 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் வந்துக்கிட்டு இருக்குது. நல்ல வருமானம் தான். ஸோ ஆனால் அதில் இருக்கிற சொனை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அறுக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் மாமியார் வந்து அறுக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. க்ளவுஸ் போட்டுமே அவங்களால சாப்பாடு சாப்பிடவே முடியல. பாருங்கள் வெண்டைக்காய், பாருங்கள் வெண்டைக்காய் உடைக்க போகிறேன். வெண்டைக்காய் பார்த்தீங்களா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கிராமத்தில் இருக்கிறது எனக்கு என்ன பெனிஃபிட்னு நான் நினைக்கிறேன்னா, எல்லாமே இயற்கையாக கிடைக்குது, நம்ம விளைவிச்சு கிடைக்குது, நம்மளோட கைப்பட கிடைக்குது. இது ஹைஜீனிக்காக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இதுக்கு இன்னும் நாங்கள் மருந்தே அடிக்கலை, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்படியே பேச்சு பறக்கல யார்கிட்டனா பேசிக்கிட்டே வரலாம், இல்லை சும்மா டைம் பாஸுக்கு நடந்து போகலாம். அப்படியே எடுத்து ஒரு வெண்டைக்காய் கடித்து நம்ம சாப்பிட்டுக்கினே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கலாம். பக்கத்தில் பூந்தோட்டம் இருக்குது, இங்கே வெண்டைக்காய் தோட்டம் இருக்குது, அந்தாண்ட பயிர் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, இயற்கை காற்று இருக்குது. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஒரு விளம்பரத்தில் சொல்கிறாங்களே, மாட்டுக்கு இயற்கையான தீவனம் போடுறோம், இயற்கையான காற்று இருக்குது, எங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதே தாங்க ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுதான் நான் கிராமத்தில் இருந்து நான் கற்றுக்கினது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பையன் உடறான், என்னடா பாப்பா ஏன்டா அழுவ வச்சுட்டு வந்தேன்?
அம்மா எல்லாம் கொடு கையில அங்க வீட்டுல போச்சுமா. அம்மா அம்மா பேரு கொடுங்க.
அச்சா ம்
உங்க அம்மா பேரு கொடுங்க.
ஆ என்னடா சொல்கிற?
ஆமா போய்க்கிறேன்.
என்னடா என்னடா என்னது இங்க வா, அது கோழி தடுத்துன்னு போகுதா?
ஆமா.
என்னடா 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 என்னது என்னது?
அம்மா கையில அங்க வீட்டுல போய் இருக்கு.
அங்க போயிரு, கையில அவங்க வீட்டுல போயிருக்கா. ஐயோ ஆள் இருக்கிறாங்களா இல்லையா?
அக்கா அக்கா இல்ல
என்னது இல்ல?
இல்ல அடியோ அடியோ ஒரு ஒரு மரமா தாண்டி அக்காளுக்கு அக்காளுக்கு போயிடு.
யாரு இந்த பக்கம் நம்ம என்னங்க? ஆ
ஆமா
எங்க பார்த்த இப்ப? அதுக்கு தான் காக்காலாம் கத்துதா?
ஆமா.
நீ பாத்தியா?
ஆமா.
ஐயோ முட்டையெல்லாம் எடுத்து சாப்பிட்ற போதுடா ஹரி.
என்ன முத்தியா?
போய் முட்டையா?
தாழ்த்து இருக்கும். அது இதுல நோஞ்சி இருக்கும்.
ம்
அம்மா இதுல அங்க வீடு இருக்குதா?
போ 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 எப்படி வந்துச்சு? போ. ம் ம்
அம்மா அம்மா குரங்கு, அம்மா குரங்கு வந்து ஈத்து.
போதுண்டா போதுண்டா ஹரி, போதுண்டா வாடா.
ஓகே.
பூவும் சங்கு பிடிக்கும்போது நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஆனால் பூ ஃபுல்லாக அரும்பு வச்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிச்சிருக்க மாட்டேன். வாங்க தோட்டத்தை பார்க்கலாம். ஒரு செடியில் 200 அரும்புக்கு குறையாம வருங்க. இங்கே பாருங்கள், செடியை பாருங்கள்.
பாருங்கள், பூரா காய் அரும்பு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், பெரிக்காம விட்ட அரும்பு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செடியை நல்லா சுற்றி பாருங்கள், எவ்வளோ அரும்பு வச்சுருக்குன்னு சொல்லிட்டு. விவசாயிங்களுக்கு எல்லார் வீட்லேயும் ஒரு தோட்டம், ஒரு முல்லை தோட்டமோ இல்லை மல்லிகை தோட்டமோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மாத வருமானமாக ஒரு வருமானம் வருங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் ஊரில் எங்கே பார்த்தாலுமே சுற்றி பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம் குறையாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த பூந்தோட்டம் தாங்க ரொம்ப சூப்பராக பெனிஃபிட்டாக இருக்குது. எல்லாருமே எல்லார் வீட்லேயுமே ஒரு சின்ன சின்ன தோட்டம் வச்சுருப்பாங்க. பறிச்சு பறிச்சு காலைல பூ போடுறது தாங்க எங்களோட ஃபஸ்ட்டு வேலை. வாங்க அப்படியே தோட்டத்தை பார்க்கலாம். என்னோடய பசங்க எங்கேயோ போயிட்டு வராங்க. நான் மாட்டுன்னு ஒரு பக்கம் வீடியோ எடுக்கிறேன், அவங்க மாட்டுன்னு எங்கேயோ ஒரு பக்கம் போயிட்டு சுற்றி பார்த்துக்கிட்டு வராங்க. வரான் பாருங்க, வரான் பாருங்க, கேடி பையன் வந்தான். எங்கள் வீட்டோட கேடி பையன், கேடி பையன். நீ கேடி பையனா நல்ல பையனா? ஏன் பட்டோ நீ நல்ல பையனா கேடி பையனா? கேடி பையனா? அப்போ அம்மா பிள்ளை இல்லையா? இருக்கிறியா? பாப்பா பாப்பா நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணா? நம்ம வீட்டு சார் வந்து வண்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டாருங்க. கழனியில் எடுத்துன்னு வந்து நிறுத்திட்டு அதில் இருக்கிற குப்பை எல்லாத்தையும் ஒரு செடியெல்லாம் பிடுங்கி அதை வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தள்ளுறாரு. தள்ளிட்ட பிறகு தாங்க அந்த எள் எடுத்து அதில் போடணும். இல்லைன்னா அது மண்ணாயிடுச்சுன்னா அதை தூத்தி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு வரத்துக்கு அவர் ரெடி ஆகிட்டார். இங்கே வந்து எள்ளுலாம் அறுத்து போட்டிருக்காங்க பாருங்கள். எள் வந்து நாங்கள் கொஞ்சம் லேட்டாக அறுத்ததுனால பாதிக்கு பாதி ஃபுல்லாக கீழே கொட்டிக்கிச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு அனுபவப்பட்டால் தானே ஒரு ஒரு விஷயத்துலையும். ஸோ அதனால் இப்போ அது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் கஷ்டம்தான். அங்கே பாருங்கள் எள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அறுத்து அறுத்து போட்டுன்னு போயிருக்காங்க. பின்னாடியே வந்து ஏற்றிடணுங்க, இல்லைன்னா ஃபுல்லாகவே அந்த எள் ஃபுல்லாகவே வெடித்து கீழே கொட்டிடும். வாங்க எள் அறுத்து போட்டுருக்கிறத பாருங்கள். அந்தாண்ட எள் அறுத்துக்கிட்டு போகிறாங்க. வண்டியெல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. எல்லாத்தையும் கொட்டிட்டு இப்போ வண்டி எடுத்துகிட்டு வர போகிறாரு.
அறுத்து போட்ட எள்ளு எல்லாத்தையுமே ஏற்றிக்கிட்டு இருக்காங்கங்க. என்னோடய வீட்டுக்காரர் வந்து மேலே வந்து அடுக்கி அடுக்கி வச்சிட்ருக்காரு. இந்த எள்ளு மட்டும் ஒரே மாதிரியே அடுக்கிட்டு வரணுங்க. கசாமுசான்னு சொல்லிட்டு போட்டோம்னா உளுத்தி எடுக்க முடியாது. அதனால் ஒரே அடுக்காகவே வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. களத்தில் எடுத்துகிட்டு போயும் ஒரே மாதிரி ரவுண்டு, உள்ளே வந்து விதையெல்லாம் இருக்கிற மாதிரி, வெளியில் வந்து அடிப்பக்கம் இருக்கிற மாதிரி அடுக்கி வச்சுட்டு வருவாங்க. நான் களத்துக்கு போயிட்டு நாங்கள் மூடி வச்சுட்டோம். இப்போ வந்து எடுத்துகிட்டு போயிட்டு 5 நாள் கழித்து தாங்க அதை ஓப்பன் பண்ணுவோம். அதுக்கப்புறமா நான் அதை வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து அடுக்கடுக்காகவே எடுத்து வச்சிட்ருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த எள்ளோட ஸ்டோரி ஒன்று இருக்குங்க. என்ன ஸ்டோரினா பேய் கதை இருக்குது, கோஸ்ட் ஸ்டோரி. எங்களுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு இங்கே இருக்கிறவங்க பெரியவங்க எல்லாமே சொல்லும்போது. ஏன்னா அவங்க முன்னாடியே பயிர் வச்சுருப்பாங்க, எள்ளுலாம் தூத்தி எடுத்துருப்பாங்க. அவங்க வந்து எங்ககிட்ட சொல்லும்போது ரொம்ப பயமாக இருந்துச்சுங்க. என்னென்னா எள்ளில் வந்து பேய் இருக்கும், எள்ளோட வாசனைக்கு வந்து பேய் வரும், பேய் வந்து அதை வந்து பாதுகாத்துட்ருக்கும், அள்ளி அள்ளி சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொன்னாங்கங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னா எள் வந்து விதைக்கும் போதும் சரி, அறுக்கும் போதும், எடுத்துகிட்டு போயிட்டு களத்தில் போடும்போதும் ஒரு சிம்பிள் ஒன்று போடுவாங்க. அந்த சிம்பிள் போட்டுட்டு தாங்க அங்கே போயிட்டு வேலையே செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து ராத்திரியில் வந்து எள்ளுக்கு யாருமே பாதுகாப்பு இருக்க மாட்டாங்கங்க. அதே மாதிரி எள் மட்டும் அந்த ஒரு பொருளை மட்டும் யாருமே திருடிட்டு போக மாட்டாங்க. ஸோ அதனால் ரொம்ப பாதுகாப்பாக இருக்குங்க. யார் பாதுகாப்புக்கு வைக்கிறோமோ இல்லையோ, பேய் வந்து பாதுகாப்புக்கு இருக்குது. நம்மளோட எள் வந்து அதுவே முக்கால்வாசி தின்னுடுமா
வேலைக்கு வேலையும் ஆகணும், வீடியோக்கு வீடியோவும் ஆகணும்.
அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கோசரம் தாங்க அந்த சிம்பிள் போடுறது. இது வந்து எங்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. களத்து பக்கம் போகிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்கள்லாம் யாரையுமே இட்டுன்னு போக மாட்டாங்க களத்து பக்கமும் சரி, எள் விளையிற கொல்லை பக்கமும் யாருமே குழந்தைங்கள கூட்டின்னு போக மாட்டாங்க. ஏன்னா பேய் வந்து அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவேங்க நானும் கொஞ்சம் நேரம் அள்ளி போட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த வாசனையில் வந்து மயக்கமே வர மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சரியான வாசனை வருதுங்க. இப்போ வந்து ஏற்றிட்டாங்க. இன்னொரு கொல்லையில் போயிட்டு ஏற்ற போகிறாங்க. ஏற்றிட்ட பிற்பாடு போயிட்டு களத்தில் அடுக்கி வச்சுட்டு வந்துடுவாங்க. இவ்வளோதாங்க நான் இன்றைக்கி எடுத்த வீடியோ. பாதி கதை வந்து எங்களுக்கு பேய் கதையை பேசியே எங்களுக்கு பாதி பொழுதாயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. ராத்திரியில் தான் எடுத்துன்னு போயிட்டு அடுக்கணும். ஆம்பளைங்க மட்டும்தான் போனாங்க, நாங்களாம் யாரும் போகல. பயம் வந்துடுச்சு, எப்படி போவோம், அதனால் நாங்கள் யாருமே போகலைங்க.
அடுக்கி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே அடுக்க போகிறாங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து எப்படி நாங்கள் களத்தில் வந்து அடுக்கி வச்சுருக்கோம், அப்புறம் வந்து 5 நாள் கழித்து எப்படி அதை வந்து எடுத்து உதுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உங்களோட மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye bye.